பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இரு தரப்பின் இடையே அமைதி பேச்சுவார்த்தை கூட்டம் மணப்பாறை வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணப்பாறை வட்டம் வெள்ளாளப்பட்டி கிராமம் ஜரா கரட்டுப்பட்டி அருள்மிகு காளியம்மன் கோவில் திருவிழா எதிர்வரும் ஜூலை 8, 2024 முதல் ஜூலை 9, 2024 அன்று நடத்துவதில் இருதரப்பினரிடையே சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் இருதரப்பினரிடையே ஜூலை 6, 2024 இன்று மதியம் 1 மணியளவில் மணப்பாறை வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை கூட்டம் நடைபெற்றது. மேற்படி அமைதி பேச்சுவார்த்தை கூட்டத்தில் வையம்பட்டி காவல் உதவி ஆய்வாளர், மணப்பாறை மண்டல துணை வட்டாட்சியர், we. Periyapatti பகுதி வருவாய் ஆய்வாளர், வெள்ளாளப்பட்டி கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் அத்தரப்பில் பழனியப்பன் தந்தை பெயர் சங்ககவுண்டர், மாரியப்பன் தந்தை பெயர் சங்ககவுண்டர், மணி தந்தை பெயர் மாரியப்பன் மற்றும் ஆ தரப்பில் ராஜலிங்கம் தந்தை பெயர் முத்துச்சாமி, பழனியப்பன் தந்தை பெயர் கருப்பகவுண்டர், செல்வம் தந்தை பெயர் வரதராஜ், கனகசுந்தரம் தந்தை பெயர் மாரியப்பன் மற்றும் ஜோதி தந்தை பெயர் ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மணப்பாறை வட்டம் வெள்ளாளப்பட்டி கிராமம் ஜரா கரட்டுப்பட்டி அருள்மிகு காளியம்மன் கோவில் திருவிழாவில் தங்கள் தரப்பினையும் இணைத்து சாமி கும்பிட வேண்டுமென அத்தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு ஆ தரப்பில் ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டது. மேலும் அத்தரப்பினர் தனியாக சாமி கும்பிடுவதற்கு ஆட்சேபனை இல்லை என ஆ தரப்பினர் தெரிவித்துள்ளனர். அத்தரப்பினர் ஜூலை 9, 2024 முதல் ஜூலை 11, 2024 வரை நடைபெறவுள்ள கோவில் திருவிழாவில் பொங்கல் வைத்து சாமி கும்பிட வேண்டுமென கோரிக்கை வைத்ததை ஆ தரப்பினர் ஏற்றுக்கொள்ளவில்லை. மேற்படி கோரிக்கையினை அனுமதித்தால் இரு தரப்பினருக்கும் இடையே தகராறு ஏற்படும் என தெரிவித்துள்ளதால் கோவில் திருவிழாவில் சாமி மட்டும் கும்பிட அனுமதிப்பது எனவும் பொங்கல் வைப்பதை தவிர்க்க வேண்டும் எனவும் இரு தரப்பினரும் தகராறு ஏதும் செய்யக்கூடாது எனவும் மேலும் திருவிழா சமயத்தில் சட்டம் மற்றும் ஒழுங்கு பாதிக்கும் எவ்வித நிகழ்வுகளிலும் ஈடுபடக்கூடாது என இருதரப்பினருக்கும் தெரிவிக்கப்பட்டது.
வாங்கலையா கொடுக்கலையா மட்டும் கேளுங்க.
அவங்க கேட்டு வாங்கவே
ஏன் சார் இந்த மாதிரி பிரச்சனையில போய்கிட்டு ஹைகோர்ட் வரையும் போட்டு அதான் தாசில்தார் உட்பட கண்டனம் போட்டாங்க சார். கண்டனம் போட்டு அதில் வந்து கண்டனத்துல வந்து நாங்கள் ஜெயிச்சு அதுக்கு ரெக்கார்டு வச்சிருக்கோம்.
சரி, ரைட்.
ரெண்டு அதுக்கு தான் மூணு நைட்டு அடித்து போட்டு பேச அடிதடி ரெக்கார்டா இருக்கு சார்.
நாங்க எந்த விஷயத்துக்கும் தலையிடல அப்படிங்கிற மாதிரி.
போய் போய் எல்லாம் போய் அப்பயுமே அதிகாரி எல்லாத்தையும் கேஸ் போட்டு அதிகாரி மரியாதை கண்டுக்கல.
அது உண்மையா பொய்யான்னு ரெக்கார்டு பாருங்க ஐயா.
அப்புறம் எப்படி பிரச்சனை வந்தா யார் நாங்க தீர்த்து வைக்கிறது?
இப்ப அவங்களோட ஒண்ணு சேர்ந்து சாமி கும்பிட ஒரு ஒத்துக்கிறீங்களா எப்படி?
நாங்க இல்லைங்க இல்ல, கண்டெம்ட் போட்டது ரெக்கார்டு இருக்கு பாருங்க கோர்ட்ல.
அவங்க
இல்லப்பா, அவங்க வெறுமனே போய்
ஒரே காரணத்தால தான் சார் வராங்க.
நாங்க ஒன்னா இல்லைங்கய்யா, இந்த கோயில் எல்லா ரெக்கார்டு எடுத்து பாருங்க.
கோயிலை நிப்பாட்டுறதுல நிப்பாட்டுறதுல நாங்கள் கோயில் கும்பிடுறதுல வரோம். அந்த வேலைக்கே போக வேண்டாம்.
சரி, நீ
இதுவரை 8 வருஷமா சாமி கும்பிட்டாங்க.
8 வருஷமா சாமி
சொல்றதெல்லாம் பொய்ன்னு
நாங்கள்
கும்பிடுறோம், அன்னைக்கு
சார்
எந்த
கேட்க
சொன்னாரு.
நான் சொல்ல நான் முன்னாடி சொல்லிட்டேன்,
சொல்றாரு சார், தான் அன்னைக்கு கேட்க வேண்டியதானே?
8 வருஷமா போனோம்.
கண்டெம்ட் கேஸ் தான் இருக்கு.
அன்னைக்கு கேட்க வேண்டியதானே?
அவங்க சொல்லிட்டேன்.
ஏன் அன்னைக்கெல்லாம் கேட்கல நீங்க?
8 வருஷமா போனாங்க. நாங்கள் எந்த இடத்துல போகல.
இப்ப
ஐயா கேட்கல, நீங்க அன்னைக்கே நீங்க
ஏதோ முன்ன திருத்துனீங்கன்னா அவங்க மனசு இறங்கி வர அளவுக்கு நீங்க அவங்ககிட்ட பேசுங்க.
சேர்த்து சேர்த்து
இறந்தது ஏற்கனவே தப்பு நடந்திருந்தாலும் தப்பு தப்பா பண்ணாம இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு கேளுங்க.
சேர்ந்து வரவங்களே எதுக்கு சார் கேஸ் போட்டுருக்காங்க, போட்டாங்க?
எதுக்கு சார் கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கறது?
புதுசா இப்ப எதுவும் இருக்கா கேஸ்?
இல்ல இல்ல, முதல்ல அந்த கேஸ் எதுக்கு போட்டாங்க?
இப்போ போட்டிருக்காங்க.
கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வரேங்கிறாங்க. எதுக்கு அந்த கேஸ் போனாங்க?
எந்த வருஷம்
கிட்டத்தட்ட 2015ல போட்ட கேஸ் சார்.
சார்
எதுக்கு கேஸ் போட்டாங்க?
முடிஞ்சிருச்சா? கேஸ் முடிஞ்சிருச்சா?
கேஸ் முடிஞ்சதுக்கு என்ன அவங்க சார்?
அவர் போட்டவரே இல்லையே. அவர் கேஸ் போட்டவரே இல்லை, அதில் இறந்துட்டார்.
அதனால வராங்களா சார்?
அங்கிருந்து வந்து
என்ன அண்ணன் தம்பி
மதுரை கோர்ட்ல கேஸ் இருக்கு சார்.
கோர்ட்ல இருந்து வந்து ஐயா ஐயா தான் வந்தாங்க.
கோர்ட்டு கண்டெம்ட் போட்டு எங்களுக்கு தீர்ப்பு ஜெயிச்சிருச்சுங்க.
மேல்முறையீடு போறது எழுதி வாங்கிட்டு வந்தாங்க. போனாங்க. ஐயா தான் வந்தாங்க.
ஏங்க ஒரு ஊர்ல இருந்துட்டு நீங்க
எத்தனை
எல்லா ஜாதிக்காரன் 5 ஜாதிக்காரன் எங்க ஊர்ல கும்பிட்றான். 5 ஜாதிக்காரன் கட்டுக்கோப்பா இருக்கான். இவங்க மட்டும்தான் சார் வர்றதில்லை.
எத்தனை பேர்? எத்தனை பேர்?
இவங்க 3 பேர் தான்.
3 பேர். சரி, அவங்க இப்ப வரி கொடுக்க தயாரா இருக்கா?
நாங்க வரி வாங்கல.
சரி, வரி வாங்கல ரைட்டு. கோயில்ல சாமி கும்பிடுறதுக்கு நீங்க இந்த வட்டம் விடுங்க, இது பண்ணுங்க. அது அடுத்த அடுத்ததுல நீங்க ஏதாவது தப்பு பண்ணீங்கன்னா அவங்களுக்கு இறங்கி வர அளவுக்கு நீங்க ஏதாவது அவங்கள்ட்ட பேசி இது பண்ணுங்க.
சாமி கும்பிட தடுக்கல.
ஏன் ஊரோட ஒத்துதானே எந்த ஒரு விஷயத்தையும் பொது காரியங்களை செய்ய முடியும்.
8 மெம்பரா கொண்டு வந்து என் சிலையை வைப்பேன், நீ ஏத்துக்கணுங்கிறது எந்த வகையில நியாயம்?
ஒரு கோயில பொது கோயில் தானே, பொது கோயில் தானே. உங்க பட்டா கோயில உங்க உங்க குடும்ப கோயில்னா நீங்க பண்ணிக்கலாம்.
சிலை இங்கே வருவாய் இங்க கொண்டாந்து வச்சிருக்காங்க.
பொது கோயிலுக்குள்ள பண்ணீங்கன்னா யார் ஏத்துக்குவா?
இல்ல, வருவாய் இங்கே கொண்டாந்து சிலை கொண்டாந்து இங்கே இங்கே.
இதாங்க ஐயா பிரச்சனை.
ஆமா,
அவர் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா கூட நாங்க பண்ணலாமான்னு சொல்லி அவங்க பேசுங்க. அப்படி இறங்கி வாங்க. நாங்க வேற நினைச்சா நீங்க போய் சண்டை போட்டுக்கிறீங்க, நினைச்சா வருவீங்க, நாங்க உட்காந்து உங்களுக்கு சாதிக்க முடியுமா?
ம்.
இவர் என்ன சொன்னாரு? எப்பா ஊர்ல வந்து 10 பேர் இருக்காங்க, நான் கட்டுப்பாடு நான் முடிவு எடுக்க முடியாது, நீங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு நான் கேட்டுட்டு நான் சொல்றேன்னு சொன்னாங்க. அதுக்கு மேல நீங்க போய் இப்போ அந்த ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்கன்னா அப்ப நாங்க எப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும்?
ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க?
நீங்க கேளுங்க, நாங்க
சேர்த்துட்டு சொல்லணும்.
என்ன சொல்லி கொடுத்தாங்க?
பர்மிஷனுக்கு
யாரு?
என்ன சொல்லி கொடுத்தீங்க?
நாங்கள் வந்து ஆள் வச்சு பார்த்தோம், கேட்டு பார்த்தோம், அதெல்லாம் ஒத்து வராங்க. ஐயா எங்க கோயிலில் கும்பிட சொல்லிட்டு தான் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து நிப்பாட்ட சொல்லி நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
நீங்க உள்ளூர் தானே?
ஐயா.
ஊர்ல.
Snow Music Studio.